பெரியர், நம் நாட்டை கெடுப்பது விதி அல்லது ஊழ் என்ற மூடநம்பிக்கை. அதை முறியடித்து அன்றே பாடினார் கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும் பிறர்தரவாரா, புறநானூறு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நாமாகவே ஒரு கேட்டை வரவழைத்துக் கொண்டு விதிப்பயன் என்றால் எப்படி? அமெரிக்காவிலே லாஸ் ஏஞ்சலஸ் என்ற காடு தீப்பிடித்து எரிகின்றது என்றால் யார் காரணம்? விடலைகள் ஜாலியாக வாக்கிங் போய்விட்டு அங்கே சிகரெட்டை ஊதிவிட்டு துண்டை கீழே போட்டுவிட்டால் அந்த புகையும் துண்டு சிகரெட் துண்டு எரிந்து சண்டுகள் எரிந்து காடு தீப்பற்றி எரியுமா இல்லையா? மு. வரதராசனார் நல்ல தமிழறிஞர். அவரே கூட ஊழ் என்ற மூடநம்பிக்கைக்கு ஆளாகின்றார். அவர் திருக்குறள் உரையில் தெரிகிறது. உதாரணமாக குறள் அறுநூற்றி பத்தொன்பது, தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும், ஊழின் காரணத்தால் ஒருவன் செயல்பட முடியாமல் போகுமாயினும் என்று இழுக்கின்றார் அவர். நாம் கேட்கின்றோம், இங்கே ஊழுக்கு என்ன வேலை? சம்பந்தமில்லாமல் ஊழை கொண்டு நுழைக்கின்றாரே உரையில். இதற்கு நேர்மாறாக கலைஞர் எப்படி உரை எழுதுகின்றார் பார்மின், கடவுளே கடவுளே என்று கூவி அழைப்பதால் காரியம் நடக்காது ஆயினும் என்று சொல்கின்றார். என்னை அருமையான விளக்கம்! இங்கே இயேசுவின் சொல்லை அப்படியே படம் பிடிக்கின்றாரே கலைஞர். காண்க மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று கூவனெல்லாம் பரலோகத்தில் நுழைய மாட்டான், என் பரமபிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுகிறவனே நுழைவான் என்றார். நான் கலைஞர் கட்சியை சேர்ந்தவன் அல்லேன், ஆனாலும் அவரது கூர்த்த மதியினை பாராட்டுகின்றேன். Razor sharp brain. மற்றொரு இடத்திலே இயேசு கூறுவார், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கண்டடைவீர்கள் என்று. இதற்கு கலைஞர் தரும் அற்புதமான விளக்கத்தை பாருங்கள். கேளுங்கள் தரப்படும் என்றாரே தவிர உடனே தரப்படும் என்று சொல்லவில்லையே. மேலும் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் குறளை பாருங்கள். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகேற்றியான். இந்த இடத்திலே முந்திரிக்கொட்டை போல ஜெகத் கஸ்பார் முந்திக் கொள்வதை பார்மின் வள்ளுவர் கடவுளையே ஏசிவிட்டாராம். நமது பதில், இது ஏசல் அல்ல, நிபந்தனை. எப்படி? அப்படியும் ஒரு இரக்கமற்ற கடவுள் இருப்பாரே ஆனால், அது என்ன ஆனால் என்று இழுக்கின்றீர்கள் என்று கேட்கின்றீர்களா? அதுதான் ரைடர், நிபந்தனை. அதன் பொருள், அப்படிப்பட்ட ஒரு கடவுள் உலகத்திலே நிச்சயம் இல்லை. அப்படியும் இருப்பதாக கற்பனை பண்ணினால் அவர் நமக்கு தேவையில்லை, நாமே சொல்வோமே. மற்றபடி பிச்சைக்காரர்கள் இருப்பது கடவுளால் அல்ல, அரக்க மனம் படைத்த நம்மால் தான். அதைத்தான் இயேசு கூறுகின்றார் மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை. உலகத்தின் கடைசி நாளிலே கணக்கு கேட்கப்படும் என்று இயேசு எச்சரிக்கின்றார். ஆகவே பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம் கொண்டு வந்தார் கலைஞர், த பெக்கர்ஸ் ரீஹாபிலிட்டேஷன் ஸ்கீம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே. அது இடையிலே நின்று விட்டதை ஏன்? அம்பானி அதானி போன்ற பண முதலைகள் உதவாததால். ஆகவே மனிதன் செய்ய தவறிய பழியை, அவன் செய்ய தவறியதால் ஏற்படும் பழியை கடவுள் மீது போடாமல் நம் கடமையை நாமே செய்வோம், மண்பதை காப்போம்.